ரெண்டு மூணு நாளாவே வந்துட்டு ஒண்ணுமே சரியில்லைங்க. திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சுங்க. குளிருங்காய்ச்சல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட காஞ்சிருவோங்க. பேக் பண்ணணுங்க.
ஒரே ஓட்டம் தான் இனி பார்த்துக்கோங்க. கம்ப்ளீட் ஆயிடுச்சா? ஏய் சூப்பராக இருக்குடா. குட்டி இல்லையா? என் அறிவு இல்லையா? என் அழகை இல்லையா? நான் பெத்த மகன் இல்லையா? இங்கே பாருடா.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு என்னோட பையனுக்கு வந்துட்டு ஸ்கூல் லீவு, எக்ஸாம் நாளைக்கு. அதனால பாப்பாவுக்கு வந்து கிளாஸ் இருக்குது, அதனால அவள் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சரிங்க, இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ரெண்டு மூணு நாளாகவே வந்துட்டு ஒன்றுமே சரியில்லைங்க. என்னப்பா சரியில்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஒரே காய்ச்சல், தலைவலி, உடம்புக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்படியே க எந்திரிக்கவே மனசு வரலன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சுங்க. குளிருங்காய்ச்சல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. நான் கூட நினச்சேன் என்னப்பா இந்த வேலையிலலாம் இப்படி காய்ச்சல் வருமா அப்படின்ட்டு. ஆனால் வந்துருச்சுங்க. என்னால் அப்படியே என்ன சொல்கிறது, அதை வெளிப்படையாக எப்படி சொல்லணும்னு தெரியல. அந்த அளவுக்கு உடம்புக்கு டயர்ட்னஸ் வந்துருச்சு. எனக்கு மட்டும் இல்லை, மச்சானுக்கும் இச்சாயனுக்கும் அப்படிதான் வந்தது. கடவுளே, பசங்களுக்கு எக்ஸாம் வேற வருது, பார்த்து பத்திரமா இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன சொல்ல, நான் அந்த ரூமை விட்டு வெளியில வரவே இல்லைங்க. அப்படியே உள்ளேயே இருந்துட்டு அப்படியே தான் அந்த ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் குறையும் தான், கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டரா இருக்கு. சரிங்களா. மிளகு வந்து அறுவடை வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க போன வீடியோவில், மிளகு அறுவடை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கோட காஞ்சிருவோங்க. ரெண்டு மூணு நாள் காஞ்சிருச்சு இல்லையா, அப்போ இன்னைக்கு ஃபுல்லாக மொத்தமாக கொட்டி நாங்கள் இன்னும் மறுபடியும் ஒரு தடவை காஞ்சிரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாமே எடுத்து இன்னைக்கு வந்துட்டு பேக் பண்ணணுங்க. இன்னைக்கு பேக் பண்ணாதான் இந்த வீடியோ என்னைக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வரும்னு நினைக்கிறேன். நம்ம வந்துட்டு இது எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பேக் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. பேக் பண்ணிட்டு செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாள் தான் கொரியர் போட முடியும். அதனால அந்த மூணு நாளுக்குள்ள ரெடியாக இப்போ ரெடி பண்ணிட்டோம்னா அப்போ கரெக்டாக போட்டுடலாம் இல்லையா. அதனால நிறைய உறவுகள் வந்துட்டு நான் கொரியர் போட்டிருந்தேன், என்ன வரல அப்படின்னு விசாரிக்கவே இல்லை. நம்பிக்கை தானே எல்லாமே, கண்டிப்பாக நம்ம பிள்ளை தானே கொடுத்துரும் நம்மளுக்கு அப்படிங்கிறவங்க நம்பிக்கைக்கு நான் காப்பாற்றுவேன். சரிங்களா. கொஞ்சம் லேட் ஆனாலும் கண்டிப்பாக எல்லாருக்குமே கொரியர் வந்துருங்க. எனக்கு சங்கட்டமாக இருந்துச்சு. போன வாரமே இந்த போட்டிருப்பேன். காய்ச்சல் அது இதுன்னு வந்தனால என்னால் ரொம்ப துப்புரவா முடியல. ஒரு ஒன்று ரெண்டு சில பேர் மட்டும் கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன் அடுத்த வாரம் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு.
யாரும் தவறாலாம் எடுத்துக்க வேண்டாம். சரிங்க, இன்னைக்கு நம்ம உள்ளே போய் இன்னைக்கு தோட்டத்து வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, செடி எல்லாம் வேடை ஆயிடுச்சு, வெயில் ஆயிடுச்சா, அப்போ வந்துட்டு ஃபுல்லாகவே அதுக்கு சருகு கூட்டி கொடுக்கணும். அதான் பண்ண போகிறோம். சரி வாங்க போகலாம்.
இன்றைக்கி காலையில் என்ன சாப்பிட்டோம், என்ன சமைச்சோம் அப்படிங்கிறத உங்கள் கூட இந்த நேரம் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேந்திரம் பழம் இருக்கு இல்லையா, நேந்திரம் பழம் வந்துட்டு நல்லா பழுத்து இருக்கணுங்க. ரொம்ப கனிஞ்ச பழமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். முக்கால்வாசி பழம்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வந்து நம்ம வேக வச்சு அவிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே கேரளாவில் வந்து குழந்தைகளுக்கு எல்லாம் வந்துட்டு காலையில் குழந்தைகளும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, காலையில் வந்து ஒரு நேந்திரம் பழம், அதாவது ஏத்தப்பழம் அவிச்சதும் ஒரு முட்டை, ஒரு கிளாஸ் பால், இது குடிச்சிட்டாங்க அப்படின்னா ஃபில்லிங்காக இருக்குங்க. ரொம்ப தெம்பாக, ஹாப்பியாக, ஆரோக்கியமாக ஓடி ஆடி வேலை செய்கிறதும் விளாடுறது அந்த மாதிரி எதுனாலும் ஓகேங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரிய வயசானவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவே எடுத்துகிட்டு வர்றாங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம தோட்டத்து காய் தான், அதனால கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருக்கேன், அவிச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி காலையில் வந்து இதை அவிச்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வேறு போகணும். நான், வீட்டுக்காரங்க, பையன், நாங்கள் தான் இன்றைக்கி தோட்டத்து வேலை பார்க்க போகிறோம். அதனால் சரி இந்த வேலை ஈஸியாக முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து பாவக்காய் குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, பாவக்காய் குழம்பு சமைச்சிடலாம் அப்படின்ட்டு. பாவக்காய் குழம்பு வந்து ரொம்ப கசப்படிக்கும் அப்படி இப்படின்னு சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, அது கூடவே வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பாவக்காவை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பொரியல் பண்ணுற மாதிரி நல்லா எண்ணெய் காய் மாதிரி வதக்கி எடுத்துட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாவக்காவில் வந்து நான் தக்காளி, அதே மாதிரி மசாலா, கொஞ்சம் போல் kodampuli சேர்த்துருக்கேன். அப்படியே சேர்த்துட்டு நம்ம நல்லா பெரட்டி விட்டால் போதுங்க, சூப்பரான குழம்பு ரெடி. ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் தான் பண்ணுறேன். அதையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. என் பையன் பாருங்களேன், எங்கள் அம்மாவாக வேலை செய்வாங்க, இன்றைக்கி நான் வீட்டில் தானே இருக்கேன், நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் அப்படியே அழகாக தொடச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டு வேலை செய்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இப்பயுமே பிடிக்காதுங்க.
உங்களுக்கு எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா, அவளை விட்டுட்டு நம்ம தோட்டத்துக்கு போய் அடுத்த வேலையில ஆரம்பிப்போம்.
இந்த காஞ்ச சருகு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே எடுத்து செடியை சுற்றி செடியை சுற்றி வச்சு விடணும். அதை தான் நம்ம பண்ண போகிறோம். என்னென்னா செடிக்கு வந்துட்டு ஈரப்பதம் கிடைக்கணும்ல, வெயில் அதிகமாக இருக்குது, தண்ணி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் தண்ணி வத்திடுச்சு, தண்ணி பாய்ச்சறதுக்கான இது இப்போ கம்மியாயிருச்சு. அதனால இப்போ ஒரு மழை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். பார்க்கலாம். அந்த மழை கிடைச்சிச்சு அப்படின்னா அதை நம்ம எப்படி சேமித்து வைக்கிறது, அதுக்கு வந்து ஒரே ஒரு வழி, இந்த காஞ்ச சருகு இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே செடியை சுற்றி அப்படியே நல்லா ஒரு அணைச்சி வச்சிடணும். வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் வந்து மழை பெய்யறப்ப இல்லாட்டி நம்ம தண்ணி பாய்ச்சறப்ப எப்படினாலும் சரி அந்த மண்ணை வந்து பாதுகாத்துக்கிறோம். இந்த காஞ்ச இலைய சரிகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து அந்த ஈரப்பதத்தை தக்க வச்சுப்பாங்க.
செடிக்கு வந்து குளிர்ச்சி கிடைக்கும். வேடையில வந்து ஒரு சில மழை கிடைச்சாலும் அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அதெல்லாம் சுற்றி வைக்க போகிறோம். சரி வாங்க அதை வச்சுக்கலாம். ம் ம் என்னடா அடைக்கா என்ன கேட்டாண்டோ? அடைக்கா கொண்டு போய் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, பாக்கு. அடைக்கா அப்படின்னா மலையாளத்தில் வந்து அடைக்கா, தமிழில் வந்து பாக்கு. இந்த பாக்கை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்குறான். இந்த பாக்கு வந்துட்டு ஊரில் போய் ரோஜா பாக்கு அந்த மாதிரி போடுவாங்க போல். ஆ பாக்கு நிறைய விழுந்து கிடக்குங்க, அதான் அவன் கேட்குறான். இந்த கையால இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து கையால அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மதில் இப்படி வச்சிருக்காங்களா அடிக்கடிக்கு, அதுக்கு பேர் கையால. இதெல்லாம் இப்போ சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா மழை காலத்துல மறுபடியும் இந்த மாதிரி சப்பு இதெல்லாம் வந்துடும். இது வெட்டி விட்டுட்டா
മേളിലേക്ക് കയറ്റി വിട്ടാൽ പോരെ?
சரி, நீங்க சொல்றதும் கேட்கணும். செடி எல்லாமே வேடையில விழுகுது. ஃபங்கசைடு இருக்கும்னு நினைக்கிறேன். வேடையில வந்து அதிகமான பூச்சி தொல்லை இருக்குங்க. அந்த பூச்சிகள் வந்து அடிக்கிறப்ப வந்து தொற்று நோயின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். எங்க இருந்தாச்சும் செடி இருக்கிற இந்த பிராணிகள், அதாவது குட்டி குட்டியா பூச்சிகள் இருக்கும், ஈ கொசு மாதிரி, அதுங்கெல்லாம் வருவாங்க. வந்து ஒரு இடத்துல வந்துட்டு அடுத்த இடத்துக்கு போகும்போது அந்த மாதிரி ஃபங்கஸ் வரலாம். ஆ போ, ஆ சரி. அவனுக்கு பாக்கு பறக்கணும் அப்படின்ட்டு ஓடுறான். பாக்கு வந்து இப்போ கொடுத்தா நல்லா விலை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால பாக்கை வந்து உரிச்சு கொடுத்தா நூறு ரூபாயா? எத்தனை ரூபா மச்சான்? ஆ பாக்கை வந்து உரிச்சு கொடுத்தா இரநூறு ரூபாயாங்க. ஏ அங்கே பாருங்க பெலாக்கா போட்டிருக்கு. இந்த தடவை நிறைய பெலாக்கா வந்திருக்கு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க பெலாக்கா கொரியர் அனுப்புங்க அப்படின்ட்டு. நானும் சரி அனுப்பிடலாம் அப்படின்ட்டு கேட்டேன், அட்ரஸ் கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் அனுப்ப முடியல. நாங்கள் போய் பறிச்சுட்டு போய் கேட்டோம், கொரியர் போடுற அந்த இடத்துல போய் கேட்டோம். போஸ்ட் ஆஃபீஸில் தான் நம்ம போடுறோம். ஆ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எந்த கொரியர் அப்படின்ட்டு. இந்தியன் போஸ்ட்டில் தாங்க போடுறோம். அது வந்து ஹோம் டெலிவரி வீட்லேயே கொடுத்துருவாங்க. அப்படி கொஞ்சம் வர லேட் ஆச்சுன்னா கூட உங்கள் பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா அவங்க அட்ரஸ் எல்லாம் வச்சு அவங்க சொல்லிடுவாங்க வந்திருக்கு இந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்ட்டு.
ம், வந்துரும் சரிங்களா? அங்கே போய் கேட்டதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, என்னம்மா பெலாக்காயெல்லாம் அனுப்ப முடியாது, பெலாக்காய் தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி பாட்டில் ஐட்டம்ஸு தண்ணி ஐட்டம் அந்த மாதிரி எல்லாம் அனுப்ப மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அந்த காயை என்ன பண்ணேன், நாங்கள் தான் குழம்பு வச்சு சாப்பிட்டோம். சிஸ்டர் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தால் தவறாக எடுத்துக்க வேண்டாம், உங்களுக்கு அனுப்புறதுக்காக நான் வந்தோம், ஆனால் அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுறது, சங்கட்டமாகிடுச்சு. ஆசைப்பட்டு கேட்ட பொருள் நம்ம கொடுக்க முடியலையே அப்படின்ட்டு. ஒரு சிஸ்டர் வந்து ஹைதராபாத், அவங்க வந்து மஞ்சள் கேட்டிருந்தாங்க. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அனுப்பிச்சி விட்டுட்டோம். கொஞ்சம் கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படியே அனுப்பி விட்டுட்டோம். சிஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லாட்டி நம்ம வீடியோ கீழே கமெண்ட்லேயே சொல்லிடுங்க, கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிடுங்க ஒரு வார்த்தை. என்னென்னா இப்போ ரெண்டு மூணு வாரம் ஆச்சு அனுப்பி, இது வரைக்கும் எந்த ரிப்ளைவும் இல்லை. நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல, அப்பா நல்லா இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்துட்டு நிறைய மெசேஜ் வந்தனால என்னால் கண்டுபிடிக்க முடியல. நிறைய மெசேஜ் வந்துட்டு அப்புறம் தேவையில்லாதெல்லாம் நம்ம டிலீட் பண்ணிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போயிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால மறக்காம சொல் சொல்லிருங்க சரிங்களா? மச்சான் என்ன ചക്ക പറിച്ചുകൊണ്ട് പോയി ഇടിഞ്ചക്ക തോരൻ ഫ്രൈ അങ്ങനെ എന്തെങ്കിലും ചെയ്യാം. இன்னைக்கு பெலாக்கா பறிச்சுட்டு போய் இன்னைக்கு சமைக்கணும்னு ஒரு ஆசைங்க, பார்க்கலாம். ஆண்டர்சன்
ആൻഡച്ചാ ഇവിടെ നോക്കിയാ ആൻഡച്ചാ, എന്തേരം കിട്ടി പഴുക്ക കാണിച്ചേ. ആ അതെ ആനച്ചാ, അതെ അവിടെ ആ കവുങ്ങിൻ്റെ ചോട്ടി.
ഇതാ
ആ അതെ അങ്ങേ സൈഡിലൊക്കെ ഉണ്ട് മോനെ.
ഉണ ഉണക്കി കുറേ കിടപ്പുണ്ട്, അതെടുക്കാവോ?
ആ ഉണക്കി എടുത്തു. ഏ പഴുക്കാ പറക്കി മടുത്തോ?
ആ
ഏ മടുത്തിട്ടിരിക്കണോ?
ആ
ഇനി അത് അങ്ങേ സൈഡിലുണ്ടല്ലോ പറക്കാൻ.
ഇത് ഉണ്ട് എവിടെ?
ഇവിടെ അപ്പുറമുണ്ട്.
ആ ഇതിന് ഇല ഇലയുടെ അടി കുറേ കിടപ്പുണ്ട്, ഉണക്കം.
അതൊക്കെ അതൊക്കെ എടുത്ത് ഉണക്കിയെല്ലാം കൊള്ളുന്ന. ശരി.
ക്ലിപ്പ് ഊരിയിട്ട് മിണ്ടണം, എന്നാലേ കേൾക്കുള്ളൂ ഞാൻ പറഞ്ഞില്ലേ.
ஆஹா, மஞ்சு நல்லா சூப்பராக வேலை செய்யுது பாரு. என்ன மஞ்சு, இங்கிட்டு பாரு மஞ்சு.
மஞ்சு வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்க சும்மா உட்காந்துருக்கீங்களா? ம்?
நான் பார்த்துட்டே இருக்கேன்.
இந்த காய்ச்சல் வந்ததுக்கு அதுக்கும் அப்படியே உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு, வேலை செய்யவே முடியல. கை காலெல்லாம் கொஞ்சம் அசாத்தியமா இருக்கு.
சரி, ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்தால் போதுமா?
பாருங்களேன், ஆ, ஒரு பத்து செடி கூட கூட்டல, அதுக்குள்ளேயும் அப்படியே உடம்பு சோர்வா இருக்கு. சரி, கொஞ்சம் கொஞ்சமா செய்வோம் அப்படின்ட்டு தாங்க, மொத்தமா செய்ய வேண்டாம்னு. அஹ் சில நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க.
சில நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, வேலைக்கு ஆள் கூப்பிட்டு செய்ப்பா, நீ ஒத்தையில செய்ய வேண்டாம், பார்க்கும்போது எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அதாங்க நான் சொல்லியிருந்தேன், மறுபடியும் சொல்கிறேன். கொஞ்சம் நம்மளால் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆள் கூப்பிட்டு வேலை செய்வோம். ம் ஆள் கூப்பிட்டு தான் வேலை எடுக்கணும். இப்போ மிளகெல்லாம் நம்ம கொஞ்சம் மிளகு நம்ம தான் எடுத்தோம். அப் வேலைக்கு ஆள் இருந்தாலும் நம்ம செய்யணும்ல. அதை வந்து அவங்களுக்கு நான் சும்மா பொதுவாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். வேலைக்கு வந்து இங்கே ஆள் வர்றாங்க, அவங்களுக்கு வந்து வீடியோவில் வரவோ அதுக்கு எதுவோ அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. ஒரு அக்காலாம் என் கூட சண்டையே போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து அவ்வளோவா தெரியல வீடியோவிலலாம். ஆனால் அவங்க வந்துட்டு என்ன வீடியோ எடுத்தோ என்ன வீடியோ எடுத்தோ அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து அதெல்லாம் பிடிக்கல. என்னென்னா அவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்க பசங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்கள திட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேருக்கு நூறில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் பேருக்கும் நம்ம வீடியோவில் வர்றது அவங்களுக்கு விருப்பமே இல்லை. ஐயோ மஞ்சு எங்களை வீடியோ எடுத்துறாத அப்படிங்கிறாங்க. ஒரு தடவை அப்படி சொல்லிட்டாங்கன்னா நம்ம அவங்கள வீடியோ எடுக்க முடியுமா? முடியாது. நான் எடுக்கவும் மாட்டேன். அதனால தான் அவங்கள யாரையும் காமிக்கிறது இல்லை. வேலைக்கு ஆள் வர்றாங்க, அவங்களும் சேர்ந்து தான் மிளகு எடுத்தாங்க. மிளகு எடுக்கிறதுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சம்பளம். ஒரு நாளைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சம்பளம். சாப்பாடு காலையிலையும் கொடுக்கணும், மதியத்துக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கணும். ரெண்டு மணிக்கு போயிடுவாங்க. அப்படி தான் நிலவரங்கள் நடக்குது. எத்தனை கிலோ எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒவ்வொரு ஒரு ஆளுகளை பொறுத்து கம்மியாக தான் எடுக்க முடியும். மரத்தில் ஏறி ஒரு ஏணியை வச்சு அங்கிட்டு கட்டி இங்கிட்டு கட்டி சாப்பிட்ற டைம், டீ பிரேக்கு அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் விலை கொடுத்து கொடுத்துட்டு போவாங்க. அவங்களுக்கு நம்ம காசு கொடுக்கணும். இந்த தடவை வந்துட்டு கொஞ்சம் மிளகு வெள்ளாமல் கம்மி தான் நம்மளுக்கு. பார்க்கலாம், எல்லாம் நன்மைக்கே. அதனால வேலைக்கு ஆள் வர்றாங்க. நம்ம நம்மளுடைய இதை வே இதை மட்டும் நம்ம வேலை செய்கிறத மட்டும் எடுத்துக்கிறது. இன்றைக்கெல்லாம் வேலைக்கு ஆள் இல்லை. இன்றைக்கி நான், என் பையன், இச்சாயன். இச்சாயன் அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. மச்சான், மாமா அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இச்சாயன் மலையாளத்தில். சரி, ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுவோம்.
எங்கடா காமி எவ்வளோ கிடச்சிருக்கு? பாக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. சந்தோஷமா இருக்கு. ஆ சந்தோஷமா? ஆ இன்னைக்கு கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு என்ன சாப்பிடணும்? புரோட்டா சாப்பிடணும். சாலனாவும் புரோட்டாவும் வேணுமா? என் பையனுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப பிடிக்குங்க. இவனை நான் மாசமா இருக்கும் போது கூட, ஏன் கேட்குறீங்க, அது பெரிய ஒரு ஸ்டோரிங்க. இவன் நான் நான் மா ரொம்ப வாமிட் பண்ணுவேன். ரொம்ப ரொம்பன்னா பச்சை தண்ணி குடிச்சா கூட வாமிட் பண்ண வச்சிருவான் இவன். அப்புறம் இவனுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியுமா? கடலைக்கறியும் புரோட்டாவும், சாம்பாரும் பரோட்டாவும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அப்பா நான் அதை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வாமிட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. காலையில எந்திரிச்சோன்னே அதை சாப்பிடணும்னு தோணும். அப்பா ரொம்ப இப்ப நான் நினைப்பேன், என்னடா இவன் இவ்வளோ பரோட்டா விரும்புறான் அப்படின்னு. இப்பதான் தெரியுது, அம்மா அவன் வவுத்துல இருந்து ட்ரைனிங் எடுத்திருக்கேன் நான், அதனாலதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குதம்மா அப்படின்னு. ஏண்டா அழகு என் செல்ல குட்டி தங்க பிள்ளை, போய் எக்ஸாமுக்கு படிக்கிறியா? சரி போ, பாய் பாய். ஏன்னா அப்படி ஒன்றும் காணதில்லடா.
അമ്മച്ചി കട്ട് ചെയ്തു.
ஓடி பிடியாச்சு, ஓடி பிடிச்சு விளையாடுறான். ஒரே ஓட்டத்தான் இனி பார்த்துக்கோங்க. வீடியோக்கு வர அவ்வளோ வெக்கப்படுறான் என் மகன். இச்சாயா நாங்கள் வந்து செய்கிறாரு, நம்ம எந்திரிச்சு போய் வேலையை நம்மளும் செய்வோம். தோட்டத்தில் வந்துட்டு தடபடலாக எல்லா வேலையும் பார்த்துட்டே இருக்கோம். அது இடையில வந்துட்டு அப்பப்போ ஒரு டீ குடித்தா தான் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது அப்படின்னு சொல்லி மச்சான் சொன்னாரா, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தோட்டத்து வேலையை பார்க்கட்டும், நம்ம போய் டீ போட்டு வரலாம். வீட்டுக்கு போகலாமா?
இச்சாயா மாஸ்கெல்லாம் போட்டிருக்கீங்க.
பொடி அடிக்குது.
என்னோட டிஷர்ட்டை எங்கள் மச்சான் வந்து தூக்கிட்டாரு. மாஸ்க் எடுங்கவே, மாஸ்க் எடுங்கவே. மக்களே, நம்ம மச்சானுக்கு தாடி வைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா, எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஆ மச்சானுக்கு உடனே ஒரு சிரிப்பு. கையில வேட்டியை கட்டி, ம் ஆமா, என்னைய டீ போட்டு வா அப்படின்ட்டு இருக்காரு.
கையில் கத்தியை பிடிச்சி.
நான் போய் டீ போட்டு வர்றேன். அதுக்குள்ளேயும் இவர் வந்து இதை சப்பல்லாம் கூட்டி வேலை செய்ய போறாரு. அப்படியா? ம் சரி, நான் போய் சாய் இட்டுட்டு வரேன். நல்லா இருக்கு மச்சான் தாடி, எனக்கு பிடிச்சிருக்கு. மக்களே மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. அவர் சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரே ஒரு தடவை தாடி வச்சா எனக்கு பிடிக்கும்னு சொன்னேங்க. அதுக்காக மனுஷன் பாருங்க என்ன கஷ்டப்பட்டு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னப்பா தாடி வச்சிருக்க அப்படின்னு வச்சுட்டே இருக்காரு. ம் சரி, நான் போயிட்டு வர்றேன். வாங்க போலாம். நல்லா வெயில் அடிக்குது பாருங்களேன். ஐயோ, அங்க ஒரு ஜெட்டு விமானம் போகுதுண்டலா, ஜெட் விமானம் போகுது தெரியுதா? இப்படி பார்த்தா தெரியலையே, எனக்கு தெரியுதே.
ஆ லேசாக தெரியுது. வெயில் பயங்கரமாக இருக்குங்க. இங்கேயே எப்படின்னா ஊர் பக்கம் எப்படின்னு சொல்லுங்க, தாங்க முடியல. நான்லாம் எப்படி தான் சென்னைக்கு போக போகிறேனோ. எங்கள் அண்ணி அண்ணா எல்லாம் சென்னையில் இருக்காங்க. எங்கள் பாப்பா குட்டியெல்லாம் நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, போன வருஷம் அங்கே வந்திருந்தாங்க. இந்த தடவை சென்னைக்கு நம்மளை கூப்பிட்ருக்காங்க. ஏப்ரல் மந்த்து சென்னைக்கு போகலாம் அப்படின்னு நாங்களும் பிளான் பண்ணியிருக்கோம். என்னதான் பண்ண போகிறோமோ தெரியல. வெயில் பார்த்தா தான் கொஞ்சம் சங்கடப்படுறோம் நாங்கள். வெயிலில் போனோம் அவ்வளோதான், கருவாடு தான் நாங்கள்லாம். இப்படி குளிர்ச்சியாக இருந்துட்டு அது கொஞ்சம் இதாக இருக்குது போல். இருந்தாலும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடணுங்க. நான் இது வரைக்கும் சென்னைக்கு போனதே இல்லை. சென்னை சிங்கார சென்னை ரொம்ப ஆசையாக இருக்கும், பார்க்கறணும் பார்க்கணும் அப்படின்ட்டு போகணும் அப்படின்னு. இந்த தடவை கண்டிப்பாக போகலாம். ம் குப்பைங்க, அதாவது மக்கும் குப்பை, மக்காத குப்பை, இந்த மாதிரி எல்லாமே தரமாக பிரித்து இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இது எல்லாமே பஞ்சாயத்தில் இருந்து ஆள் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. என்னப்பா இவ்வளோ குப்பை குமிச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வீட்டு குப்பை மட்டும் இல்லைங்க, இந்த ஏரியாவில் மேலே இது இதெல்லாம் வீடு தானே, இந்த அதெல்லாமே வீடு. அவங்க எல்லாருமே கொண்டு வந்து இங்கே தான் வச்சுருக்காங்க. இங்கேருந்து வண்டி ஏற்றிட்டு போவாங்க. அதான் நம்ம தரம் திரிச்சு கொடுத்துருது. பால் கவர் எதுனாலும் கழுவி அலசி சூப்பராக காய போட்டு தாங்க இதில் வைக்கிறது. வெயில் பயங்கரமாக இருக்கா தான் இங்கிட்டு வந்துட்டேன். அதாவது கொண்டு போய் அவங்க கையில் வேலை செய்வாங்க இல்லையா, கையால் தானே பிரித்து பிரித்து போடணும். அந்த ஸ்மெல்லு எல்லாமே நம்மளுக்கு வர மாதிரி தானே மற்றவங்களுக்கு வந்தாலும். அதனால யாரும் சங்கடப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் வந்துட்டு எல்லாமே நான் துப்புரவாக தான் கொடுக்குறது. சரிங்களா? எல்லாரும் அப்படி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஏரியாவில். இது வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எப்படி மக்களே?
டீ குடிக்க வந்துருச்சு.
இப்போ பாருங்க, நான் இப்போ தான் வந்தேன். வந்து டீ அடுப்பில் வச்சுட்டு சரி இந்த நம்ம வேஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறதெல்லாம் காமிச்சிடலாம் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்தா இவர் பயங்கரமாக வேலை செய்ய போறேன், நீ போயிட்டு டீ போட்டு வந்துரு கொடுத்துரு அப்படின்னுலாம் சொன்னார். இப்போ வீடியோ எடுத்துட்டு இங்கே திரும்புறேன், இங்கே வந்து நிற்கிறாரு பாருங்க. இவர் வேலை இப்படி. ஏன் மச்சான் இப்படி பண்றீங்கன்னா?
டீ குடிக்கிறது டைம் ஆயிடுச்சு. டீ
இல்லை நான் அங்கே இருந்தால் நீங்கள் வேலை செய்வீங்க, நான் இங்கிட்டு வந்தால் நீங்களும் வந்துடுவீங்க. டா டா ஒரு கடி எனக்கும் குடுறா கொய்யா கதா எனக்கு. டீ போட்டாச்சு. இன்னைக்கு சமையல் பண்ணது வந்து மதியம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு சாதம்,
பெருசு சாதமா?
குத்தரிசி சாதம், காலிஃப்ளவர், அடுத்து பாவைக்காய் கறி, மிளகு கொண்டாட்டம், தயிர் மிளகு கொண்டாட்டம் கொண்டாட்டம், தயிர் மிளகு கொண்டாட்டம்.
டீக்கு ஸ்நாக்ஸ் கொடுங்க. என்ன வாங்கிட்டு வந்தீங்க? ஒண்ணுமே வாங்கிட்டு வரல.
பிஸ்கெட் இருக்குல்ல, അവിടെ ബിസ്ക്കറ്റ് ഇരിപ്പുണ്ട്.
இல்ல,
കാറ്റ് ഭയങ്കരമാണ്.
காத்தடிக்குது, ஆனா மழை தான் வரமாட்டேங்குது. மழை பெய்யறப்ப அச்சச்சோ மழை பெய்யுது, அங்க பாருங்க தண்ணி, இங்க பாருங்க தண்ணி, அச்சச்சோ மழை அடிக்க மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்றது. வெயில் அடிக்கும் போது அச்சச்சோ வெயில் அடிக்குது, அங்க பாருங்க வெயில், இங்க பாருங்க வெயில். மழை இருக்கும் போது வெயில் வரணும், வெயில் அடிக்கும் போது மழை வரணும். நம்மளுடைய மனசு பாருங்க எப்படி எப்படி அங்கிட்டு இங்கிட்டு தாவி தாவி வருதுன்னு.
டீ எப்படி இருக்கு?
நான் போட்டு நானே குடிச்சிட்டு நான் நல்லா இருக்குன்னு எப்படி சொல்றது? நீங்க குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி இதெல்லாம் தட்டி போட்டு டீ சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். பையன் வந்துட்டு இந்த ஒரு என்ன சொல்றது, டேபிளில் வைக்க ஒரு ஃப்ளவர் வாங்கியிருந்தோம். அதில் வந்து இந்த பல்பு கொடுத்துருந்தாங்க. அதை பாருங்களேன் என்ன பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. என்னமோ பஞ்சு, இது எதுக்குடா? டேய் பஞ்செல்லாம் ரொம்ப காஸ்ட்லிடா, இவ்வளோ பஞ்சு என்னமோ பண்ண போறான். டேய் குட்டி பையா, எதுக்குடா ஒரு ரோல் பஞ்சு எடுத்து வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்க?
ഒരു സംഭവം ഉണ്ടാക്കാനാ.
என்ன சம்பவம் ஆகுறேன்? உங்க வீட்லயும் இப்படித்தானா? இவனுக்கு எதுக்கு லீவ் விட்டுருக்காங்க? எக்ஸாம் நாளைக்கு படிடான்னு சொல்லி லீவ் விட்டுருக்காங்க. ஆனா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. சோ இந்த ஆம்பளை பசங்களே இப்படித்தானா? நம்ம வந்து பொம்பளை பசங்களா வளர்ந்தனால ஆம்பளை பசங்களோட அருமை பெருமை எதுவுமே எனக்கு தெரியல. ஆனா இப்படி ஒரு மகனை பெற்று வளர்க்கும் போதுதான் இவனோடைய இதெல்லாம் புரியுது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு நோண்டிட்டு செஞ்சுட்டு தான் இருப்பான். கை காலு சும்மாவே இருக்காது. நம்ம சொன்னா, அம்மா என்னை திட்டாதீங்கம்மா, நான் வந்து வளர்ற பையன், எனக்கு வந்து நிறைய ஐடியாஸ் இருக்கு, அதெல்லாம் நீங்க இப்பயே இப்படி சொன்னீங்கன்னா எப்படி எப்படி என்னால வெளியில வெளிப்படுத்த வாய்ப்பு இல்லை அப்படின்னெல்லாம் பேசுறது. சரி ஏதோ பண்றான் பண்ணட்டும். ஆனா இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பஞ்செல்லாம் வச்சு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான்.
ഇത് ഇതുണ്ടോ?
சுட்டி சுட்டி பையன் சொன்னா சுட்டி பையன் எங்க? ஆய் சூப்பரா தான் இருக்கு. இங்க லைட் போடு, லைட் போடு. டேய் உன்னை தப்பு கணக்கு போட்டுட்டேன், ஆனா ரொம்ப நல்லா இருக்குடா. சரிங்க மக்களே, நீ வந்துட்டு மறுபடியும் தோட்டத்துக்கு போறேன். தோட்டத்துக்கு போயிட்டு வேலையை பார்த்துட்டு வருவோம். கம்ப்ளீட் ஆயிடுச்சா? ஏய் சூப்பரா இருக்குடா.
നീ കാറ് പോകുന്നു.
நீ கார் வேற அங்க நீ கேட்டணுமா?
ഇത് കാറ് പോകുമ്പോ അതിന്റെ പുകയാ.
ஐயோ ஐயோ என்னென்ன பிளான் பண்றேன்னு பாருங்க. ஏய் சூப்பரா இருக்குடா. கை கொடு, கை கொடு, கை கொடுடா. Super, very good. ம் நல்லா இருக்கு. நீ என்ன பண்ணாலும் எனக்கு பிடிக்கும், புரியுதா? இங்க பாரு.
ബലൂണ്ട്.
ஆ நீ என்ன பண்ணாலும் எனக்கு பிடிக்கும், சரியா? என் தங்க குட்டி இல்லையா? என் செல்ல குட்டி இல்லையா? என் அறிவு இல்லையா? என் அழகை இல்லையா? நான் பெத்த மகன் இல்லையா? இங்க பாருடா தங்க பிள்ளை. என்னங்க மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறோம். மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லா நல்ல உறவுகளுக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன், சரிங்களா? தொடர்ந்து உங்க அன்பு ஆதரவு எங்களுக்கு தாங்க, சரியா?